அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன் அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அமாலினா. மை யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ my யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவருமே நின்று நடட்டுமா என்று பிரார்த்தனை செய்து இந்த உரையை நான் துவங்குகிறேன். என்னுடைய பழைய பேர் வந்து முத்தையா, இப்போ வந்து இப்போ வந்து முகமது சுலைமான். நான் இஸ்லாத்தை ஏற்று ஒரு நாலு வருஷம் ஆச்சு. நான் எப்படி ஏற்றுக்கிட்டேன், என்னுடைய நான் ஒரு கடையில் வேலை பார்த்தப்ப அந்த கடையில் என் கூட இன்னொரு வேலை பார்த்தாங்க. அவர் மூலமாக அந்த இஸ்லாத்தை நான் தெரிஞ்சுக்கிட்டேன். தெரிஞ்சுக்கிட்டு மார்க்கம் தெரிஞ்சுட்டு இது வழியே அப்படியே அல்ஹம்துலில்லாஹ் நல்லபடியாக தொழுகை முறைகளை கற்றுக்கிட்டு பயன்கள் கேட்டுக்கிட்டு குரான் கொஞ்சம் கொஞ்சம் படித்து இந்த மார்க்க அறிவை கொஞ்சம் கொஞ்சமாக நான் வளர்த்து இந்த அளவு இருக்கிறேன். இப்போ இன்ஷால்லா அடுத்த மாதம் நான் மூணு மாதம் நான் கோர்ஸ் போகிறேன் படிக்கிறதுக்கு. இன்ஷால்லா எனக்கு துவா செய்யுங்க. நான் இப்போ பேசும் தலைப்புனா இறுதி வரை என் இறைவன் ஒருவனே என்கின்ற தலைப்பை பற்றி நான் பேச போகிறேன். இன்றைக்கி நம்ம ஒரு கொள் ஒரு கடவுள் கொள்கையை நம்ம உள்ளத்தில் எழுதியிருக்கோம். அது என்ன கொள்கைன்னா லா இலாஹ இல்லல்லா என்கின்ற ஒரு கொள்கையை நம்ம உள்ளத்தில் எழுதியிருக்கிறோம். வணக்கத்துக்கு தகுதியானவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை என்கின்ற ஒரு கொள்கையை நாம் வந்து உள்ளத்தில் எழுதியிருக்கிறோம். இதை வந்து ஒரு நம்ம ஒரு வாசகமாக எடுத்துக்கொள்ளாமல் இந்த அகில உலகத்தை படைத்த அல்லாஹ் ஒருவன் தான், அவன் தான் வானங்களை படைத்தான், அவன் தான் பூமியை படைத்தான், இரவு பகலை மாறி மாறி வள செய்திருக்கிறான், மலையை இறக்கி வச்சிருக்கிறான், பயிர்களை முளைக்க செய்து கொண்டிருக்கிறான் என்பதாக நம்ம வந்து நம்பிக்கொண்டிருக்கிறோம். ஒரு ஜோடியாக இருந்த இந்த மனித குலத்தை பல ஜோடியாக பல்கி பெருக செய்தவனும் அவன் தான் என்று நாம் நம்புகிறோம். அவன் தான் நம்ம வந்து படைச்சவன், அவன் தான் நம்ம வந்து காக்கிறவன், கடைசி நம்ம அழிக்க போறவன் அவன் தான் என்பதை நம்ம வந்து அல்லாஹ் நம்பிக்கிட்டு இருக்கோம். இந்த கொள்கையை எதிர்க்கிற நாம் இதே கொள்கையிலேயே இறுதி வரை நமக்கு மரணம் வரும் வரை அந்த வரக்கூடிய அந்த நிலைமை வரைக்கும் இந்த மார்க்கத்தில் இருக்கணும். எந்த அளவுக்குன்னு சொன்னால் நம்முடைய உயிரே பிரிந்தாலும் நம்முடைய இறைவன் ஒருவனாக இருக்கணும். அந்த ஒரு அடிப்படையில் நம்ம இருக்கணும். நம்ம இன்னைக்கு இந்த ஏற்றிருக்க இந்த கொள்கை வந்து ஒரு சின்ன வயசுல, இப்போ என்ன மாதிரி ஒரு வயசுல இந்த கொள்கை ஏற்றிருந்தாலும் இது போக போக காலங்கள் இப்போ இருபது முப்பது வயசு நாற்பது வயசு போக போக இந்த கொள்கைகளை உறுதியாக இருக்கணும். உறுதியாக இருந்து கடைசி வரைக்கும் இந்த கொள்கையை வந்து என் இந்த கொள்கையிலேருந்து வெளியே வந்துடாம அல்லாஹ்வை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு மா அல்லாஹ் உண்மை அப்படின்னு நிறைய நமக்கு எதிரான ஒரு செய்தி வரும், நிறைய ஏதாவது எதிராக வரும். இப்போ நான் நான் ஏற்றிருக்கேன் இஸ்லாத்தை, இப்போ எங்கள் வீட்டிலேருந்து எனக்கு எதிர்ப்பு இருக்குது, அவங்க மூலமாக எங்கள் அம்மா டக்குன்னு இப்போ நான் செத்து போயிடுவேன், நான் நீ இந்த மாதிரி நீ வரலைன்னா அதிலே போயிட்டீங்கன்னா நான் இறந்துடுவேன், இந்த மாதிரி என்னைய சொல்லி என்னை நான் திரும்பி இந்து ஆயிரு, முஸ்லீம் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு என்னை பிளாக்மெயில் பண்ணலாம். இதனால நான் மார்க்கத்தை விட்டு போயிடக்கூடாது. அந்த ஒரு எண்ணம் மாதிரி அல்லாஹ் நிறைய சோதனை தருவான் நமக்கு. பொருளாதாரத்து மூலமும் தருவான், பதவியின் மூலம் தரலாம், ஆடம்பர வாழ்க்கை மூலமும் தரலாம். இந்த மாதிரி பலதரப்பட்ட சோதனை நல்லா தருவான். தந்தாலும் நம்மளுடைய உள்ளம் அல்லாஹ்வை நம்பி அல்லாஹ் நம்மளை காப்பாற்றுவான், அல்லாஹ் நம்மளை பார்த்துக்குவான், அந்த ஒரு அடிப்படையில் நம்மளோட உள்ளத்தை நம்ம அமைச்சிருக்கணும் இன்ஷா அல்லாஹ். ஆஹ் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, புகாரில ஆறாயிரத்தி அறுநூத்தி ஏழாவது ஒரு ஹதீஸா இருக்கு. ஆஹ் சஹூல் வலியில நமக்கு சொல்றாங்க, நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரோட ஹைபர் யுத்தத்துல கலந்துக்கிட்டேன். அப்போ வந்து அந்த யுத்த காலத்துல வந்து ஒரு பெரிய ஒரு நபர் பயங்கரமா சண்டை போட்டு இருக்காப்புல, இஸ்லாமிய அணியிலிருந்து சண்டை போட்டு இருக்காப்புல. அப்ப ரசூலா சொல்றாங்க, உங்கள யாராவது நரகவாசியை பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த அவரை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு ரசூலா சொல்றாங்க. அதை சொன்ன உடனே அந்த கூட்டத்துல இருந்த ஒரு மக்கள், அந்த ரசூலா கூட இருந்த இருந்த ஒரு மக்கள் ஒரு மனிதர் வந்து யார் ரசூலா நரகவாசின்னு சொன்னாங்களோ அவர் பின்தொடர்ந்து போறாப்புல. பின்தொடர்ந்து போய் ஏன் சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு பின்தொடர்ந்து போறாப்புல. அவர் பயங்கரமா சண்டை போட்டுட்டு இருக்காப்புல. ஒரு கட்டத்துல பயங்கரமான தாக்குதல் ஏற்பட்டு தா ரொம்ப பயங்கரமா தாக்கிட்டாங்க அவரை. தாக்கணும்னா வலி தாங்க முடியாம அந்த ஈட்டியை தலையில வச்சு அது மேல அப்படியே வந்து தற்கொலை பண்ணி இறந்துறாரு. அதை பார்த்து அந்த மனிதர் வந்து விறுவிறுன்னு வேகமா போய் ரசூலாட்ட சொல்றாங்க, நீங்க அல்லாஹ்வுடைய தூதர் தான் அப்படிங்கிற நான் நம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரசூலாட்ட சொல்றாங்க. அப்ப ரசூலா கேட்குறாங்க, அப்படி என்னப்பா பார்த்த, என்னாச்சு அப்படி திடீர்னு இப்படி சொல்லி என்னாச்சுன்னு கேட்கிறப்ப, இந்த மாதிரி நீங்க ஒருத்தர் நரகவாசின்னு சொன்னீங்களே, அவர் பின்னாடியே நான் தொடர்ந்து போவேன், இந்த மாதிரி அவர் தற்கொலை பண்ணி இறந்துக்கிட்டாப்புல அப்படின்னு சொல்லிட்டு ரசூலாட்ட சொல்றாங்க. அப்ப ரசூலா சொல்றாங்க, ஒரு மனிதர் நரகத்திற்கு செல்லக்கூடிய எல்லா காரியங்களையும் பண்ணுவார், ஆனா அவர் கடைசியில் சொர்க்கத்துக்கு போயிடுவார். அதே இன்னொரு மனிதர் சொர்க்கத்துக்கு போகக்கூடிய எல்லா விஷயத்தையும் வேலைகளையும் பண்ணுவாப்புல, ஆனா அவரு ஒரு கட்டத்தை நரகத்துக்கு போயிடுவாப்புல. அந்த மாதிரிதான் இப்ப அந்த இஸ்லாமிய காலத்துல போர் ஆஹ் இப்ப தற்கொலை பண்ணிக்கிற மனிதர் வந்து இஸ்லாமியர்களுக்காக அந்த போர்ல கலந்து ஆஹ் இறந்துட்டோம்னா அல்லாஹ் நமக்கு சொர்க்கத்தை கொடுத்துருவான், அல்லாஹ் நம்பிக்கையில இஷ்டத்து இஷ்டத்துக்காக அவர் போய் அந்த போர்ல கலந்துக்கிட்டாரு. கலந்துக்கிட்டாலும் அவருடைய இறுதி நிலை வழி தாங்க முடியாம தற்கொலை பண்ணிக்கிட்டாப்புல. இப்ப அவர் வந்து நரகவாசி ஆயிட்டாப்புல. அல்லாஹ் எப்படி அவரை வந்து நரகத்துல போடுவான். இந்த மாதிரி அந்த காலத்துல ரசூலா கூட இருந்தவங்களே அவரே இந்த அளவுக்கு இறுதி நிலையில வந்து அவங்களோட உள்ள பிறண்டு அவரு தற்கொலை பண்ணிக்கிட்டாப்புல. அது மாதிரி இப்ப இருக்க நம்ம இப்ப ரமலான் வந்துருச்சு, ரமலான் வந்த உடனே நம்ம வந்து அஞ்சு வேளை தொழுவோம், ஜமாத்தோட தொழுவுக்கு ரொம்ப முயற்சிப்போம், குரானை படிப்போம், நோன்பு வைப்போம். இதெல்லாம் நம்ம ரமலான் முடிவு வரைக்கும் நம்ம கிட்ட அதிகம் அதிகமாக இருக்கும். அதே ரமலான் முடிஞ்சிருச்சுன்னா இது வந்து அப்படியே நம்மளை விட்டு விலகி போயிடும். அஞ்சு வேளை தொழுங்கிறது வந்து வாரத்தை ஒரு நாள் தொழுகிற மாதிரி ஆயிரும். ஒரு கட்டத்துல பார்த்தா ரமலானுக்கு மட்டும் தொழுகிற மாதிரி இருக்கும். இதே மாதிரி வந்து அமைஞ்சிரும். இது அல்லாஹ் தான் சொல்றான், ரசூலா என்ன சொல்றாங்க, ஒரு மனிதனுடைய இறப்பு வந்து இறுதி நிலையில எப்படி இருக்கோ அதை வச்சுதான் சொர்க்கத்துக்கு போறானோ நரகத்துக்கு போறானோங்கிறது வந்து அந்த இறுதி நிலையை பொறுத்து தான் இருக்கு அப்படின்னு சொல்றான். ஆஹ் குர்ஆன்ல வந்து மூணாவது அத்தியாயம் நூத்தி ரெண்டாவது வசனத்துல சொல்றான், இத்தக்குல்லாஹ் யா அய்யுஹல்லதீன ஆமனூன் இத்தக்குல்லாஹ ஹக்க துகாத்திஹி வலா தமுத்துன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். நம் இறை நம்பிக்கை கொண்டவர்களே, அல்லாஹ்வை அஞ்சுகின்ற விதத்தில் அஞ்சிக் கொள்ளுங்கள், நீங்கள் முஸ்லிம்களாக அன்றி மரணத்தை விடாதீர்கள் என்று அல்லாஹ் சொல்றான். ஒரு மனிதர் கடைசி நிலையில முஸ்லீமாக தான் மரணிக்கணும்னு சொல்லிட்டு அல்லாஹ் உறுதியாக அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். அல்லாஹ் நவீன சலாஹ் வந்து அல்லாஹ்விடத்திலிருந்து இறை செய்தியை மக்களுக்கு சொல்ல வந்தவர் தான் சொல்ல வந்தது. ஆனா இப்ப நினைக்கலாம், இப்ப பெரிய தியாகி இப்ப அந்த மார்க்கத்துக்காக ஒரு மனிதர் இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டாரு, இஸ்லாத்துக்காக நிறைய பாடுபடுறாரு, இஸ்லாத்துக்காக நிறைய தியாகங்கள் பண்றாரு, நிறைய இழப்பு நிறைய எல்லாம் பண்றாரு. இவ்வளவு பண்ணி இருந்தாலும் அவருடைய கடைசி காலகட்டத்தில் அவருக்கு மரணம் வரக்கூடிய அந்த நேரத்துல அவர் அல்லாஹ்வுடைய அந்த பாதையில இருந்தாரா, இஸ்லாத்தின் அடிப்படையில தான் அவருடைய மரணம் இருந்துச்சா, அதை தான் நம்ம அதை தான் இஸ்லாத்தின் அடிப்படையில அல்லாஹ்வும் பார்ப்போம், அதான் இஸ்லாத்தின் அடிப்படையிலும் பார்க்கப்படும். எந்த அளவுக்கு நம்ம தொழுதாலும் என்னென்ன உதவி பண்ணாலும் தர்மம் பண்ணாலும் இது எல்லாமே அல்லாஹ் வச்சுக்குவான், நன்மையை கொடுத்துருவான். ஆனாலும் அவன் கடைசியில அவனோட மரணம் வரக்கூடிய நேரத்துல அவன் வந்து ஆஹ் எந்த நேரம் உடல் உள்ளம் தடம் புரண்டுடலாம். மூணாவது அத்தியாயம் ஆஹ் எட்டாவது வசனத்துல அல்லாஹ் சொல்றான், ஆஹ் எங்கள் இறைவனே, நீ எங்களுக்கு நேர்வழி காட்டிய பின் எங்கள் உள்ளங்களை தடம்புற செய்து விடாதே, உன்னிடமிருந்து எங்களுக்கு அருளை வழங்குவாக, நீயே கொடை வள்ளல். எந்த ஒரு நிலைமையிலையும் நம்மளுடைய உள்ளம் வந்து தடம் புரண்டு வரலாம். நல்லா இருப்பான், நல்லா போவான், ஏதாவது ஒரு இப்ப நான் உதாரணம் உதாரணம் சொல்றேன், இப்ப என்ன என்ன மாதிரி நான் நல்லா இருக்கிறேன், நாலு வருஷம் ஆச்சு என்னோட இருக்கிறேன், இதுக்கப்புறம் எனக்கு வாழ்க்கை இருக்கு, இன்னும் நான் பார்க்க வேண்டியது இருக்கு, நிறைய விஷயங்கள் கத்துக்க வேண்டியது இருக்கா. அந்த வாழ்க்கை இருந்தாலும் இடையில எனக்குள்ளேயும் ஒரு மாற்றம் வரலாம். ஏதாவது இப்ப நான் ஒரு பொண்ணை லவ் பண்ணி அந்த பொண்ணுக்காக மாறி போயிடலாம், அந்த மாதிரி எனக்கு என்னோட இது நான் அந்த மார்க்கத்துக்கு போறது வாய்ப்பு இருக்கு. இதுல எங்க அம்மா எங்க அம்மா தன் சூசைட் அட்டன் இறந்துருவேன் நீ வரலைன்னா அப்படின்னு என்ன அந்த மாதிரி எங்க அம்மா பிளாக் மெயில் பண்ண மீறி பண்ணல பண்ணலாம் பண்ணியிருந்தா அந்த மாதிரி கூட நான் போகலாம். அல்லாஹ் என்னை காப்பாத்துனா நான் போக மாட்டேன்னு சொல்றேன். இது மாதிரி என்ன மாதிரி இருக்கக்கூடிய இளைஞர்கள் நிறைய பேர் இஸ்லாத்தை ஏற்றிருக்காங்க, அவங்களாம் இருக்காங்க. அவங்களுக்காக ஒரு உதாரணத்துக்காக சொல்றேன். என்ன ஒரு நிலைமையா இருந்தாலும் அல்லாஹ் நமக்கு சோதனையை தருவான், அந்த சோதனை நல்லாவே காப்பாற்றுவான். நம்ம சோதனையில எந்த ஒரு நிலையிலுமே சரி ஆஹ் நமக்கு எதுவும் ஆயிராதுங்கிற அல்லாஹ்வின் நம்பிக்கையில இருந்தோம்னா அல்லாஹ் நம்ம எப்படி நம்ம காப்பாற்றுவான் என்று சொல்லி நம் இறுதி வரை இந்த மார்க்கத்திலேயே பயணித்து வாழக்கூடிய நல்ல மக்களாக இருக்கணும் என்று பிரார்த்தனை செய்து இந்த உரையை நான் நிறைவு செய்கிறேன். வாய்கிறேன் அழைக்கின்ற எப்பயாலுமே. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.